அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அது சொல்றதுக்கும் நீங்க போடுற ரீல்ஸுக்கும் சாங்குக்கும் சம்பந்தமே இல்லையே. விஜய் ரசிகர்னா அவங்கள வந்து அவர் பாத்துடணுமா? அவங்க எவ்வளவு பெரிய ஆளு,
விஜய் வீட்டுக்கு போனது என் இஷ்டம், என் பொண்ணோட இஷ்டம்.
கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் இப்போ ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் சேனலே அந்த நான் வேணும்னு இப்போ அமைதியாக போயிட்டுருக்கேன். சார் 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 உங்களுக்காக தான் அமைதியாக போயிட்டுருக்கேன் சொல்லிட்டேன் நான்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஆஹா.
இவ்வளோ சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இவங்களை வந்து கே இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன். சார் கேமரா வந்து நீங்கள் ரன்னிங்கில் இருக்குதேன்னு தான் நான் அமைதியாக இருக்கிறேன்.
People's Eye நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம், நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து சங்கர் இருக்காங்க. வணக்கம்ண்ணா,
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களை பத்தி எதுனா சொல்லுங்க.
என்னை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.
உங்களை கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளாயிட்டீங்களா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கதான் நீங்கள் கூப்பிட்டு பேசுறீங்க.
அவார்ட்லாம் ரீசனா வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல, என்ன பண்ணிட்டீங்க உங்களுக்கு அவார்டு?
ஆமாம், என்ன பண்ணிட்டேன் அப்படின்றது
இல்ல காசு கொடுத்து வாங்கின மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்தது. ஆனால் காசெல்லாம் கொடுக்கல. என்ன காரணமாக வந்தது அப்படின்னா, நான் சீரியல் பண்ணுறதுனால சீரியல் நடிகர்னு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கூட அந்த அவார்டு எடுத்து வந்து காட்டுறேன், அதில் எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. சரிங்களா? அவார்டு வந்து காசு கொடுத்து நான் வாங்கலை. ஆனால்
இல்ல அவார்டு வந்து காசு கொடுத்தா
அந்த காசு கூட எதுக்கு தராங்க தெரியுங்களா உங்களுக்கு அவார்டுக்கு?
சீரியல் தானே நடிச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு பெரிய படம் நடிச்ச மாதிரி அவார்டு.
ஏன் படமும் நடிச்சிருக்குங்க நானு, தோழா வெங்கடேசன் பண்ணி பாருங்க.
இது வரைக்கும் நாங்களாம் பார்த்தது இல்லையே யாரும் உங்க படத்தை.
நீங்கள் இப்போ இந்த ஷோ இது லைவ் முடிச்சுட்டு போயிட்டு பாருங்க, நான் படம் பண்ணியிருக்கேன் இல்லையான்னு. தோழா வெங்கடேசன் பண்ணியிருக்கேன், ஹரிசங்கர் ஹீரோவா பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்னுடைய நண்பர் அப்படின்றதுனால நான் பண்ணியிருக்கேன். தோழா வெங்கடேசன் ஒரு சின்ன சீன் தான், ரொம்ப பெருசாலாம் பண்ணல. ஏன்னா அதை பார்த்துட்டும் கேட்பீங்க இது ஒரு சின்ன சீன் தானே அப்படின்னு. அதனால சின்ன சீனாக இருந்தாலும் நம்ம பெரிய திரையில வர்றது பெரிய விஷயம் இல்லை. நல்லா பண்ணியிருக்கேன்.
நீங்க டிக்டாக்ல இருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
உங்க கூட சேர்ந்து பண்ணாரு உங்க நண்பர் தான் ஜிபி முத்து.
ஆமாம்.
அவரு வந்து ப்ராப்ளம் ஆயிட்டாரு, பிக் பாஸ் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. நீங்க ஏன் இன்னும் இந்த சரௌண்டிங்குள்ளேயே இருக்கீங்களே ஏன்?
ஜிபி முத்து எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைக்கு கூட அவரை பிடிக்கும். அப்புறம் அப்புறம் எப்படி அவர் மேலே போகாமல் இருப்பார் யோசிச்சு பாருங்க. அவர் பேசுகிற கண்டென்ட் எல்லாம் சின்ன குழந்தை கூட பண்ணுறாங்க. அவர் பண்ணுற ரீல்ஸ் உதாரணத்துக்கு அட பேதியில் போகிறோன்னே அப்படின்னு வர அதுவே எனக்கே ஒரு சிரிப்பு வரும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் வந்து ஒன்றா வீடியோ பண்ணியிருந்தாலும் அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நான் அவர் வீட்டுக்கு போனப்போ நல்லா ரெஸ்பான்ஸ்.
அப்ப அவரு கெட்டவரு நீங்க நல்லவருன்னு சொல்றீங்களா?
கெட்டவர்னு சொல்ல, அவருடைய வீடியோவை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். யாரும் குழந்தைங்க கூட தள்ளி விட மாட்டாங்க. அவர் திட்டுறாரு தான் இல்லைன்னு சொல்ல, அதுலயும் ஏதாவது காரணம் இல்லாமல் திட்ட மாட்டார். கே தப்பா கமெண்ட் பேக் பண்ணும். உங்களுக்கு பேக் கமெண்ட் பண்ணா நீங்க கம்முன்னு இருப்பீங்களா?
திட்டுவீங்க தானே
நம்ம சோசியல் மீடியாக்குள்ள வந்துட்டோம்னா அதெல்லாம் பார்க்க கூடாது இல்ல. எல்லாமே இருக்கதானே செய்யும்.
எல்லாம்.
பாராட்டுறதுக்கு மட்டும் போய் லைக் போட்டுட்டு ஓகே thanks அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்ல.
அப்போ அப்போ திட்டுறவங்க கேட்ட அப்படிலாம் இல்லைங்க.
நல்லது கெட்டது எல்லாத்தையுமே பார்த்துதானே ஆகணும்.
அப்போ திட்டுறவங்களை வந்து நீங்க திட்டுங்க, நான் அமைதியா இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? நான் அதனாலதான் எங்க ஜிபி முத்து வந்து எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சாரு. நண்பரே, நீங்க உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பா வந்து எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு வந்து நீங்க ரொம்ப நண்பர் அப்படின்றதுனால உங்களை பத்தி கேட்டாலும் எனக்கு கோவம் வருது, மற்றபடி வேற எதுவும் இல்லை. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்ப சொல்லுமா, அதாவது அவர் வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நான் அவர் உடன்குடிக்கு போனேன், பார்த்தாரு, பேசினாரு. இன்னைக்கும் நாங்க என்னுடைய லைவ் போட்டாலும் அவர் வர்றாரு. அவருடைய ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு, ஏதாவதுன்னா பேசுவோம். அவர் படத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா இவ்வளவு மக்கள் வந்து அவரை வந்து ஏத்துக்கினாங்க. அவர் வந்து ஒரு நல்ல காமெடியர் அப்படின்னு ஏத்துக்கினாங்க. அதுவும் இல்லாம நிறைய தப்பு தப்பா பேசுறாரு, இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் ஒரு கட்டத்துல, அதாவது அதையும் தாண்டி தான் அவர் மேல வந்திருக்காருன்னு சொல்றேன், சிரமத்துக்கு மேல.
அவங்கள மாதிரி நீங்களும் வந்து திருச்சி சாதனா அந்த மாதிரி ரவுடி பேபி சூர்யாலாம் இருக்காங்களா, அவங்க கூட எல்லாம் வீடியோ பண்ணிருந்து பண்ணியிருந்தா நீங்களும் பெரிய ஆளா இருப்பீங்களா?
அப்படிலாம் கிடையாது. அவரு கூட பண்ணணும்னு எனக்கு ஒண்ணும் இல்லையே. அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை பண்றாங்க. அவங்க கூட பண்ணணும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க கிட்ட நான் பேசுனது கூட கிடையாது.
நான் உங்க ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன், அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அது சொல்றதுக்கும் நீங்க போடுற ரீல்ஸுக்கும் சாங்குக்கும் சம்பந்தமே இல்லையே.
என்ன சம்மந்தம் இல்லை எனக்கு தெரியல.
நீங்க சொல்றவங்க எல்லாரையும் என் தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரின்னு சொல்றீங்க.
ம்
ஆனா அந்த சாங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டபுள் மீனிங் சாங் அந்த மாதிரி சாங்ல தான் வீடியோவே பண்றீங்க. அது எப்படி?
டபுள் மீனிங் டபுள் மீனிங் சாங்லாம் எனக்கு புரியல.
அக்கா தங்கச்சி எல்லாம் அப்படிதான் சாங் பண்ணுவாங்களா?
ஏன் என் வீடியோ பாரு, எனக்கு தெரியுங்க. என் ஐடியில போய் பாருங்க, எல்லாம் அக்கா தங்க.
உங்க ஐடியா பார்த்துட்டு தான் பேசுறேன்.
நீங்க சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் முதல்ல இருந்து போய் பார்த்துட்டு வாங்க. தங்கச்சின்ற சாங், அதாவது எனக்கு வந்து தங்கச்சிங்க எப்படி கிடைச்சாங்க அப்படின்னா, நான் ஆரம்பத்துல வந்து ஒரு சாங் பண்ணியிருந்தேன். தாய் வீட்டுக்கு வா தங்கச்சி, என் கைகள் உன்னை தாலாட்டும். ஸோ அந்த சாங் தான் எனக்கு வந்து நிறைய தங்கச்சிகளையும் உறவுகளையும் கொடுத்தது. ஆனா அந்த சாங்கை கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த தங்கச்சின்ற உணர்வு வரும், என்னன்னு தெரியல. அதனாலதான் நான் மற்றபடி நீங்க சரியா பார்த்துருக்க மாட்டீங்க.
அப்படியா? சரி, தங்கச்சி அக்கா அப்படின்னு சொல்லி உறவெல்லாம் வளர்த்துக்கிறீங்கல்ல, இவங்கெல்லாம் ஃபைனல் வரைக்கும் உங்க கூட வருவாங்களா?
சரிங்களா? ஆ ஏன் ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்ற நம்பிக்கையில தான் உறவுகளை வந்து தே இன்ஸ்டாகிராமில் கிடைச்ச உறவு.
அதுக்காக வளர்த்துக்கிறீங்களா, இல்ல இவங்களோட சப்போர்ட்லாம் நமக்கு வேணும், பொண்ணுங்களோட சப்போர்ட்லாம் வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு உறவு வந்து அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களா?
ஏ எனக்கு ஏங்க பொண்ணுங்க உறவுலாம், அதாவது அவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சங்கர் அண்ணன், காஞ்சிபுரம் சங்கர் அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால
ஏன் காஞ்சிபுரம் சங்கர்னா என்ன பெரிய ஆளா என்ன? தெம்பு இருக்கா?
நான் நீங்கள் கேள்வி எடுத்துக்கிட்டா இருந்தீங்க, ஆனால் இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுங்க ஏந்து போயினே இருப்பேன். என்னை பற்றி முழுசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு கேமரா எடுத்துன்னு வீட்டுக்கு போயிடுவேன், பின்னாலே வருவீங்க.
ஆஹா, அதுக்கு தான் நாங்கள் இத்தனை பேர் உட்காந்துருக்கோமா?
பார்க்குறீங்களா?
பண்ணுங்களேன் பார்க்கலாம்.
ஏம்பா கேமராலாம் ஆஃப் பண்ணு, இதை ஒளிபரப்பு பண்ணிங்கன்னு வச்சு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன் நான். பார்க்குறீங்களா? எடுத்து போகிறேன். ஏதோ நீங்கள் கேட்டீங்க, மொத மொதல் பேட்டி கொடுக்குறமே நான் வந்திருக்கேன், அமைதியாக இருக்கேன்.
நீங்கள் கண்டிப்பாக அப்புறம் பின்னாடி வந்துடுவீங்க, அப்புறம் அதையும் இன்ஸ்டாவில் போட்டு விட்ருவேன்.
ம், இன்ஸ்டாவில் போட்டிங்கன்னா பயந்துருவாங்களா என்ன?
ஆ பார்க்குறீங்களா?
ஆ, நீங்கள் சீரியல் பண்ணுறேன், நான் அதில் ஆக்ட் பண்ணுறேன், இதில் ஆக்ட் பண்ணுறேன்னா உடனே எல்லாரும் பயந்துருவாங்களா?
என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். சீரியல் ஆக்ட் பண்ணுறேன்னா அது கிடைச்ச வாய்ப்பு பயன்படுத்திக்கணும் சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்திக்கணும், அந்த மாதிரி போயிட்டுருக்கேன்.
சரி, உங்கள் கூட இருக்கிற யாருக்குன்னா வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்?
எனக்கே ஒருத்தர் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க, இதுக்கப்புறம் நான் யாருக்கு வாய்ப்பு வாங்கி தரது? எனக்கு கடவுள் வந்து இப்போ தான் கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. போக போக தான் எனக்கு ஆள் தெரியும், வாய்ப்பு வாங்கி.
ஆமாம், விஜய் வீட்டாண்ட போனீங்களா நீங்கள்? விஜய் வீட்டுக்கு போனீங்களா?
ஆமாம், எங்கள் பொண்ணு வந்து விஜய் ரசிகர், அதனால் நான் போனேன்.
எதுக்காக? ம், விஜய் ரசிகர்னா உங்களை வந்து அவர் பார்த்துடணுமா? அவங்க எவ்வளோ பெரிய ஆள். நீங்கள் வீட்டுக்கு போனோடனே வெளியில் போகணும், உள்ள நுழையும் போதே உங்களுக்கு வந்து வாசல் ஓப்பன் பண்ணிவிட்டு வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஒரு நிமிஷம்
அது வேற பார்க்க முடியலன்னு வேற வீடியோ எடுத்து வேற போட்டு வச்சிருக்கீங்க.
ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுமா.
ம் ம்
விஜய் பார்க்க முடியாதுன்னு எனக்கே தெரியும். இப்போது என்னுடைய பசங்கிட்ட வந்து விஜய் பார்க்க மாட்டாருமா, அவர் வீட்டெல்லாம் அவனுக்கு காட்ட முடியாது நான் சொல்ல முடியாது.
ம்
பசங்க ஆசைப்பட்டால் நிறைவேற்ற தான் செய்வாங்க.
ம் அதுக்கு அழுது வீடியோ போடணுங்கிற அவசியம்லாம் இல்லையே.
போனேன் நான் வந்து ஈஸி
அவ்வளோ பெரிய ஆள் அவங்கள பார்க்க முடியுமா?
ஈசிஆருக்கு போனேன் பீச்சுக்கு.
ம்,
சரி, எங்கள் பொண்ணு வந்து விஜய் வீட்டுக்கு இவ்வளோ தூரம் நீலாங்கரை வரையும் வந்துட்டோம், எனக்கு விஜய் வீட்டை காட்டுப்பான்னா. என் பொண்ணு வந்து ரொம்ப விஜய் தீவிர ரசிகை, அதனால் வந்து அவர் வீட்டுக்கு இட்டு போனேன். அவள் வந்து இது மாதிரி கேமரா பார்த்து அவள் பேச ஆரம்பித்தா. என் மனசு தாங்கலை, பெத்தவன் மனசு தாங்கலை, எடுத்து வீடியோ ரீல்ஸாக போட்டால் அது காலைல நியூஸில் வந்துச்சு.
அது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? குழந்தைக்கு தான் தெரியல, உங்களுக்கு தெரிய வேணாமா? சரி, கடைசியில் வந்து விஜயை பார்த்தீங்களா?
இல்லையே, இப்போ வரையும் பார்க்கல.
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அதுக்கப்புறம் அரசியல் அது இதுன்னு போயிட்டார். எங்களால் வந்து அப்புறம் எங்கள் பொண்ணு காமிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து யாருக்கு?
அறிவு இருக்க வேணாமா உங்களுக்கு?
எனக்கு அறிவு இருக்கணுமா, என் பொண்ணுக்கு அறிவு இருக்கணும்?
ஆ, உங்களுக்கு தான் இருக்கணும் இல்லையான்னு கேட்குறேன்.
ஏன் ஏன் எனக்கு அறிவு இல்லாததால் தான் இட்டு போனேன்.
இல்லை, சாதாரண என்ன உங்களை மாதிரி ஆளுங்களா என்ன?
எனக்கு அறிவு எனக்கு அறிவு இல்லையான்னு கேட்டீங்கல்ல, அறிவு இருக்கவே தான் இட்டு போனேன் நான்.
வந்தோடனே உங்களை பார்த்த உடனே உட்காருங்க அப்படின்னு சொல்லி பானிபூரி வாங்கி கொடுக்கறதுக்கு. ஆ சரி, பார்க்க முடிஞ்சுதா?
சரிங்களா?
இல்லை இல்லை,
பார்க்க முடியலன்னா இருக்கட்டும், பரவாயில்ல. என் பொண்ணோட ஆசை நிறைய.
அதுக்கு நீங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கு அவர் வீட்டு வாசல்ல நின்று வீடியோ போட்டா ஃபேமஸ் ஆயிடுவீங்களா?
யார் நான் ஃபேமஸ் ஆகிறதுக்கு போட்டேன்னா?
ஆ ஆமா, அதுக்கு தானே போட்டது.
அப்படி பார்க்க போனால் நான் எல்லார் வீட்டையும் போடலாமே, விஜய் வீட்டை மட்டும் குறிப்பிட்டு போடணும்
எங் எங்க போனா ஃபேமஸ் ஆகுமோ அங்கதான் போய் போட்டிருக்கீங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொல்கிறது
அது உங்க சரி ஓகே, நீங்க ரசிகரா போய் பார்க்க போயிருக்கீங்க, அதை வீடியோ எடுத்து போடணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
ஏன் என் இஷ்டங்க, என்னுடைய சோசியல் மீடியா, நான் என்னுடைய இன்ஸ்டாகிராமு, நான் அடுத்தவன் நான் எனக்கு ஈஸி பண்ணி விட்றான். இல்லை நீங்கள் பண்ணுறீங்களா?
ம், ஏங்க நீங்க அது உங்களோட வீடியோனா எல்லாரும் தானே, மக்க உலகமே தானே பாக்குது உங்க வீடியோவை.
நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் சேனல்லையும் நீங்களும் எனக்கு ஈஸி பண்ணி விட்றீங்களா?
ஆ, என்ன நாங்க ஏன் பண்ணணும் உங்களுக்கு?
இப்போது என்னை கேள்வி கேட்கறது இது கூப்பிட்டீங்களா இல்லை எது கூப்பிட்டீங்க நீங்கள்?
கேள்வி கேட்க தான் கூப்பிட்டோம்.
நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் ஒன்றுமே இல்லை.
வேற எந்த மாதிரி உங்களை கேட்கணும்?
நீங்கள் இப்போ சேனல்
உங்களை வேற எந்த மாதிரி கேட்கணும்னு சொல்லுங்க, கேட்குறேன். எந்த மாதிரி கேட்கணும்?
சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து விஜய் பார்த்துட்டீங்களான்னு கேட்குறீங்க.
ம்,
எங்களுக்கு பார்க்கவே தான் குஷி ஆனந்த் வந்து அந்த வீடியோ பார்க்கவே தான் எங்கள் பொண்ணை கூப்பிட்டு பேசினார்.
நீங்க ஏங்க நீங்க வந்து பிரபலம் ஆகணும், எல்லாரும் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக தானே அந்த வீடியோவே போட்டது.
நான் கண் உங்களுக்கு தெரியுமா நான் அதுக்காக தான் போய் வீடியோ போட்டேன்னு.
சரி, மற்றவங்க முன்னாடிலாம் உங்க கூட இருக்கிறவங்கலாம் உங்க
என்ன இப்போ பிரபலம் ஆகிட்டோன்னே அவர் எனக்கு என்ன கூப்பிட்டு ஒரு பதவி கொடுத்துட்டாருன்னா
கிடைச்சிருக்கோம், கிடைக்கல.
கிடைக்கலன்னா இப்போ ஒன்று நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் வந்து எங்கள் பொண்ணு தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, நான் கிடையாது.
ம் ம் வீடியோ எடுத்தது யாரு?
நான் விஜய் ரசிகர் நான் சொல்லவே இல்லை. என் வீடியோ நான் தான் எடுத்தேன்.
அப்போ உங்க பொண்ணு ஆசைப்பட்டான்றீங்க, நீங்க எப்படி வீடியோ எடுத்தீங்க?
பொண்ணுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு வீடியோ எடுத்தேன். அங்கே கேமரா பார்த்து ஆயுதது என் மனசு தாங்கலை.
ஏன்
அவள் வந்து அந்த கதவுலாம் வீந்து கும்புறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. வீந்து பிடிக்கலன்றது இல்லை, அந்த எது
எல்லாம் ஆக்டிங் கேள்விப்பட்டேனே, நீங்களே வீட்ல இருந்து கூட்டிட்டு போகும்போது இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
அப்படி பண்ணணும்னா நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னே பண்ணியிருக்கலாமே. நான் எல்லாத்துக்குமே ஆதாரம் வச்சுக்கிறேன், சரிங்களா? அங்கே போனது, எங்கே போனேன், பீச்சு ரெஸ்டாரண்ட்டு போனது எல்லாமே வந்து எல்லாமே ஆதாரம் இருக்குது. எதுக்காக போனேன், அவங்க வீட்டுக்கு போகணுன்னு நான் போகல. இதெல்லாம் வந்து குஷி ஆனந்த் என்னை கேட்க தந்தால் அப்பயே கேட்டுருக்கலாம், யாரும் என்னை கேட்கல. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ ஃபோட்டோ எடுத்துக்கலாம்ப்பா, அவர் வந்து இந்த எலெக்ஷனில் வந்துட்டதுனால அப்போ வந்து நிறைய ஸ்கூல் பசங்களுக்கு அவருக்கு உதவி பண்ண ஆரம்பித்தார். அந்த டைமில் தான் இந்த வீடியோ போட்டது. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம போய் திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணக்கூடாது. நானாக போகாமல் இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க, நாளைக்கே நினச்சாலும் நான் போய் எடுத்துருவேன் ஃபோட்டோ.
ஓ, நாளைக்கே போனாலும் அவங்க வீட்டு வாசல் திறந்து வச்சு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள உட்கார வச்சு உங்களுக்கு காலத்தை எடுத்து வரவேற்பாங்களா?
நான் விஜய் வீட்டுக்கு போனது என் இஷ்டம், என் பொண்ணுடைய இஷ்டம், சரிங்களா?
அது உங்க இஷ்டம்னா நீங்க வந்து அடுத்தவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம வீடியோ போடணும். அழுது உட்காந்து அவருடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது. அவருக்கு இருக்கிற ஒர்க்கில் உங்களை பார்ப்பாங்களா?
யார் அவர் எங்களை பார்க்க தேவையில்லைன்ற. நாங்கள் விளையாட்ட
ம் அப்புறம் ஏங்க வீடியோ போடுறீங்க? நீங்க பிரபலம் ஆகணும்னா நாலு பேர் கூட போய் ஆடுங்க. இதோ உங்க ஃப்ரெண்டா போற மாதிரி போய் வீடியோ எடுத்து போடுங்க.
நாலு நாலு பேர் கூட போய் ஆடினா ப்ராப்ளம் ஆயிடலாமா?
எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல. ஆ ஆலாமே, அப்படிதானே ஆயிட்டு இருக்காங்க நிறைய பேரு.
நம்ம சேனல்லே ஆடுவோம், மேலே போய் ப்ராப்ளம் ஆகுதா பார்ப்போம்.
ஆ, அதுக்கு வேற யாராவது இருப்பாங்க, கூட்டிட்டு போய் ஆடுங்கண்ணே.
நான் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கேள்வி கேட்க தெரியுமா இல்லை பிச்சா வேலைக்கு எடுத்துக்கிறாங்களா?
ம் இல்லை எனக்கு தெரியாது. நீங்க அதான் எப்படி கேட்கணும்னு சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
உங்களுக்கு கேள்வியே கேட்க தெரிலன்ற.
அதுதான் எப்படி கேட்கணும்னு சொல்லுங்க, சொல்லித்தாங்க கேட்குறேன்.
நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி இந்த வீடியோவில் வந்தீங்க, இதை பற்றி கேளுங்க. எப்படி சீரியலுக்கு போனீங்க?
நீங்க அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது.
நான் அதை சிரிச்சிக்கினே பதில் சொல்கிறேன்னு கேனன்னு நினச்சிக்காதீங்க, சரியா?
ஆ, என்ன பண்ணுவீங்க நீங்க?
கோவம் வந்து
அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை. எப்படி சேனலுக்குள்ள வந்தீங்க, எப்படி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பத்தி பெரிய டீட்டெயில்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்ல.
நீங்கள் வந்து எனக்கு எனக்கு கோவம் வந்ததுன்னா சரிங்களா, இப்போ நீங்கள் பேட்டி என் எதிரில் எடுக்க முடியாது, ஒன்றுமே பண்ண மாட்டேது.
உங்க ரீல்ஸை பார்த்தாலே தெரியுது. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஃபோன் பண்ணுறேன் பாருங்களா, பண்ணுறேன்.
யாருக்கு பண்ணுவீங்க?
இப்போ பண்ணால் வரப்போகிறாங்க.
சரிங்க வாங்களேன். யார் இவர்? இவரெல்லாம் எதுக்கு கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் சேனலே அந்த நான் வேணும்னு அமைதியாக போயிட்டுருக்கேன். சார் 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 உங்களுக்காக தான் அமைதியாக போயிட்டுருக்கேன் சொல்லிட்டேன் நான்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஆஹா,
இவளும் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இவங்களை வந்து கே இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன். சார் கேமரா வந்து நீங்கள் ரன்னிங்கில் இருக்குதேன்னு தான் நான் அமைதியாக இருக்கிறேன் சொல்லிட்டேன்.
இவரை ஏங்க கூப்பிட்டீங்க? வேற ஆளே கிடைக்கலையா?
இவர் தாங்க இப்போ ட்ரெண்டு.
என்னது? ஆஹா, நீங்களும் ரெண்டு மூணு டைம் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டீங்க, கிளம்புற மாதிரியே தெரியல.
நான் வந்து சரி, ஏன்
எனக்கும் வேற வழி இல்லாமல் உங்களை கேள்வி கேட்டு தான் ஆகணும்.
ஏங்க நான் வந்து நீங்கள் கூப்பிட்டு வரல, சரியா?
ஆ, வேற யார் கூப்பிட்டு வந்தீங்க?
அந்த சேனலில் கூப்பிட்ருக்காங்க, சேனலில் கூப்பிட்டுருக்காங்களே, நான் அமைதியாக உட்காந்துக்கிறேன்.
யாராவது பெரிய விஐபி உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்கன்னு வந்து உட்காந்தீங்களா?
நீங்கள் என்ன மாதிரி வந்துக்கிற ஒரு விஜே, சரிங்களா?
ஆ,
உங்களை இப்போ கூட நீங்கள் இந்த இடத்துல லேடிஸாக இருக்கிறனால தான் மதித்து பதில் சொல்லிங்கிறேன், எல்லாருக்குமே தெரியும். டக்குன்னு
இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கிழிச்சிருவீங்களா? பண்ணுங்க பார்க்கலாம், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
சரி பார்க்கலாம், பார்க்க தானே போகிறீங்க, போங்காட்டி நீங்களே அழுவ வச்சிருவோம் உங்களையே, ஏன்டா இவனை கூப்பிட்டோம் சேனலுக்கு அப்படின்னு ஆடி.
பா யார என்னைவா? சரி, பயந்துட்டேன். உங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு நான் இன்டர்வியூ பண்றேன்ல, என்ன சொல்லணும்?
சரி,
நீ நீங்க தான் வரீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க ரீல்ஸே நான் பார்த்தேன்.
ஆ இப்போ தான் சொன்னீங்க உங்கள் ரீல்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், அப்புறம் நான் வந்துட்ட பிறகு பார்த்தேன்.
பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்க லட்சணம் என்னன்னு. அதான் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன். அப்பவே சொன்னேனே, இவங்களையா போய் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டேனே அவங்க கிட்ட.
என்னை எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் இப்போ தெரியும் எல்லாருக்கும் சங்கர் அண்ணன்னா.
ஆமா, நீங்க பெரிய ஆளு தான், உலகத்திலேயே சொல்லிக்கிட்டாங்க.
ஆமாம், இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க, சங்கர் அண்ணன் இவ்வளோ கேள்வி கேட்டதுக்கு உனக்கு தான் நிறைய தப்பான கமெண்ட் வரப்போகுது, எனக்கு ஒன்றும் கிடையாது, சரிங்களா?
சரி, வரட்டும் வரட்டும். ஆ, நான் கரெக்டாக தானே கேட்குறேன், நான் கரெக்டாக தானே கேட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன்.
என்னென்ன கேட்க போறாங்க?
ஆ, விஜய் ரசிகர்லாம் கேட்க தான் செய்வாங்க.
ஆ, என்ன இப்போ இப்போ நானும் அதானே, நானும் விஜய் ரசிகர் தான்.
ஆ,
நானும் சின்ன வயசுலேருந்து விஜய் ரசிகர் தான். ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு கேட்குறேன் உங்களை.
அப்போ வாங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம், நீங்களும் வாங்க ஒன்றா போய் விஜய் வீட்டாண்ட போயிட்டு வீடியோ போடுவோம்.
ஏங்க நீங்க பிரபலம் ஆகணும்னா நாலு பேர் கூட போய் ஆடுங்க, ஆகலாம்.
ஏங்க
அப்புறம் ஏங்க பாவம் அவரு அந்த மனுஷனை இழுக்கிறீங்க?
ஏன் எனக்கு வந்து